ஆண்டவருக்கு தெரியும் என் பிள்ளை பலவீனமானவன். அதான் சொல்லி கொடுக்கிறாரு, போ, போய் மேல் வீட்டறையில போய் காத்திரு. நீ காத்திருக்கும் போது உன்னதத்திலிருந்து ஒரு ஆவி உன் மீது ஊற்றப்படும். உன்னதத்திலிருந்து ஒரு தேவ பலன் உன் மீது ஊற்றப்படும். ஆமென். சொன்னது போலவே பத்து நாட்கள் தான் காத்திருந்தாங்க. ஆமா, நான் இந்த இடத்துல உங்கள்கிட்ட அன்பா ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். முடிந்தா சில நாட்கள் தேவ சமூகத்தில் எல்லாரும் இணைந்து உபவாசத்தோட காத்திருங்க. இன்னும் தேவ ஆவியானவர் பலத்தினால, வரங்களினால, கிருபைகளினால உங்களை நிறைத்து தேவனுக்கு சாட்சியா அவர் நிற்க பண்ணுவார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ தேவ சமூகத்துல காத்திருந்து பேதுரு அந்த அபிஷேகத்தை, அக்கினிமயமான நாவுகளை பெற்றுக்கொண்ட பின்பதாக அடுத்த அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம், ஒன்றுக்கும் உதவாத பேதுருவை கொண்டு பலகீனமான சப்பானிய கர்த்தர் கை தூக்கி நடக்க வைக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். இதுதான் ஆவியின் பலனை பெற்றவன் பிறரையும் பலனுள்ளவனாய் மாற்ற பண்ணுவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.